கர்மாவின் பலன்களை கண்டிப்பாக தெரிந்தாக வேண்டும். நீ அடுத்தவனை அழிக்க நினைத்தால் உன்னை அழிக்க இப்போதே புறப்பட்டு விட்டது கர்மா. படைத்தவனே தடுத்தாலும் படையல் போடாமல் விடாது கர்மா. ஒருவன் செய்யும் தவறுக்கு தண்டனை மரணத்தை கொடுப்பது சரியல்ல. அவன் உயிரோடு வாழும்போதே தன் தவறை உணர்த்துவதுதான் கர்மா. மரணம் உன்னை நெருங்கும் போது நீ சேர்த்து வைத்த பணம் உன்னை காப்பாற்றாது. நிச்சயமாக நீ செய்த தர்மம்தான் உன்னை காப்பாற்றும். நல்ல பாம்பு தொட்டவனை மட்டுமே தீண்டும். நல்லவங்களோட சாபம் உங்கள் வம்சத்தையே அழித்துவிடும். கர்ம பலன்களில் நல்ல கர்மாவும் இருக்கிறது, தீய கர்மாவும் இருக்கிறது. நல்ல கர்மா புண்ணிய கர்மா, தீய கர்மாவோ பாவ கர்மா. நல்ல கர்மா நல்ல செயல்கள், கருணை, தானம் செய்தல் போன்ற செயல்கள் புண்ணிய கர்மா எனப்படும். இதன் விளைவாக ஒருவருக்கு நன்மைகள், மகிழ்ச்சி, நல்ல உடல் நலம், செழிப்பு போன்றவை கிடைக்கும். தீய செயல்கள், பொய், திருட்டு, வன்முறை போன்ற செயல்கள் பாவ கர்மா எனப்படும். இதன் விளைவாக ஒருவருக்கு துன்பம், துயரம், நோய், வறுமை போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். கர்மா பலன்களை பெறுவதற்கான வழிகள்: நல்ல செயல்கள் செய்வது, தர்மத்தை பின்பற்றுவது, மற்றவர்களுக்கு உதவுவது, மனதார மன்னிப்பது போன்ற கர்ம பலன்களை பெறுவதற்கான வழிகள். தியானம், யோகா, பிராணாயாமம் போன்ற பயிற்சிகள் மூலம் கர்மாக்களை சீராக்க முடியும். சமூகத்திற்கு சேவை செய்வது, அன்னதானம் செய்வது போன்றையும் கர்மாக்களை மேம்படுத்த உதவும். கர்மாவை பற்றிய கூடுதல் தகவல்கள் என்ன தெரியுமா? கர்மா என்பது ஒரு சங்கிலி தொடர் போன்றது. ஒருவரின் செயல்கள் அவர்களின் வருங்கால சந்ததியினரையும் பாதிக்கலாம். எந்த கர்மாவும் தானாகவே பலன் தராது. இறைவன் ஒருவரின் செயல்களுக்கு ஏற்ப பலன்களை வழங்குவார். கர்மா ஒரு தண்டனை அல்ல, மாறாக ஒருவரின் செயல்களின் விளைவு. இது ஒரு கற்றல் செயல்முறை. இதன் மூலம் ஒருவர் தனது தவறுகளை உணர்ந்து திருத்திக் கொள்ள முடியும். கர்மா என்பது செயல்களின் விளைவு மற்றும் காரணங்களின் உலகளாவிய தர்மம். ஒருவரின் செயல்கள் அவர்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என்று நம்பப்படுகிறது. நல்ல செயல்கள் நல்ல பலனையும் தீய செயல்கள் தீய பலனையும் கொடுக்கும் என்பது பொதுவான நம்பிக்கை.